அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். சுகஸ்தானத்தில் சனி ராகு, சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன், குரு, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு ராசியை ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பது மிகவும் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. நல்ல பலன்கள் உண்டாகக்கூடியதாகவும் தந்தையின் உடல்நலன முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை காணப்படலாம். தான தர்மம் செய்யவும் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடும் எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரிடலாம். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபார தொடர்பான பணிகளில் நிதானமான ஒரு போக்கு காணப்படலாம். வியாபார போட்டிகள் இருந்தாலுமே அதனால் பாதிப்பு எதுவும் உங்களுக்கு இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனித்து பார்ப்பது நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உத்வேக மாற்றம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுடைய மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கு. உறவினர்களுடன் பக்குவமாக பேசுவது நல்லது. வழக்குகளில் உங்களுக்கு மெத்தன போக்கு காணப்படலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில்லை, தாமதம் காணக்கூடியதாக இருக்கு. பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். உங்களுடைய மனதில் ஒருவித கவலை இருக்கும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிறப்பாக படித்து முடிப்பீங்க. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை கூடக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வேலை பளு குறையக்கூடியதாக இருக்கு. திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களின் நட்பை நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் உங்களுடைய தொழில் மாற்றம் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மகான்களுடைய ஆசை, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படலாம். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை நீங்க அடைத்து விடுவீங்க. உங்களுடைய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். சில நேரங்களில் சுறுசுறுப்பான நிலையும் மனோபயம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு.
தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மிக்க அனுகூலமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. பல வழியில தனவரவு ஏற்படும். மேலும் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். பொருளாதார நிலைகள் திருப்தி தருவதாக இருக்கு. எந்த ஒரு காரியத்தையுமே திறன்படம் செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்க அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் கிரகிப்பு தன்மையினால தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க.
பழைய கடன்களை
நீங்க விரைவில் வசூலாக்கக்கூடியதாகவும் தங்கள் சகோதரின் நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சலூட்டும் வகையில இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகும். மனதில் ஏதாவது குறை இருக்கும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கலாம். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மனோதைரியம் கூடக்கூடியதாகவும் காரிய அனுகூலங்கள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. எதிர்பாராத பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில திறமை வெளிப்படலாம். பாடங்கள் படிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவீங்க. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்களால் லாபம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால சமாதானமாக பேசுவது சிறப்பு. போட்டி தேர்வுகளில் உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். மேலதிகாரிகளின் உதவியால் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவரவர் வேலைகளை அவரவர் செய்தால் எந்த பிரச்சனையும் வராது என்ற கொள்கையை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எண்ணிய காரியங்கள் ஈடேறும். உங்களுக்கு ராஜஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி கௌரவத்தை ஏற்படுத்துவார். இரும்பு, நெருப்பு, மருத்துவ பொருட்கள் துறையில இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. அரசியல், தையல், சிறு தொழில் வியாபாரிகளுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் வந்து சேரும். அரசாங்க உத்தியோகர்கள் தங்களுடைய பணிகளை கவனமாக செய்து வர வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில், புதிய கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் வெற்றிலை தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் மனம் ஒரு நிலையில இருக்காது. ஒரு வேலையை கவனம் செலுத்த முடியாமல் அடிக்கடி வேறு வேலைக்கு மனம் மாறும்.
குழப்பமாக இருந்தால் நல்ல விருப்பம் உள்ளவர்களுடன் ஆலோசனை கேளுங்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எந்த பொறுப்பு கிடைத்தாலுமே அதை சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள். வாரத்தின் இரண்டாம் பகுதியில் உங்களுடைய மனம் ஆன்மீக மற்றும் சமூக பணிகளில் ஈடுபடும். குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்லலாம். வியாபாரத்தில் வாரத்தின் முல முதல் பகுதியை விட இரண்டாம் பகுதி லாபகரமாக இருக்கு. காதல் உறவு நல்ல முறையில் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா வெள்ளை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா பதினேழு. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ராசியை ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல பலன்கள் உண்டாகலாம். தந்தையுடன் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல வேலையில சிறு சிறு சறுக்கல்கள் உண்டாகலாம். சில இடங்கள்ல உங்களுக்கு சவாலாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரலாம். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து வங்கி இருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்ல நம்பிக்கையாக நீங்க ஈடுபடலாம். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்துல முக்கியமான ஒரு வேலையை செய்து முடிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல லாபம் உயர்வு ஏற்படக்கூடியதாகும். தொழிலை தொழில்நுட்பத்தோடு நீங்க மேம்படுத்த வேண்டும். குடும்பத்துல இருப்பவர்கள் கஷ்டங்கள் விலகக்கூடியதாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி பெருமை உண்டாகக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்க பாடுபட்டு உழைக்க வேண்டும். கலைத்துறையில புதிய வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான எதிர்காலத்தை நீங்க அடையலாம். புதிய முதலீடுகள்ல நீங்க கவனமாக இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த பலன்களை கொண்டு வரும். குரு எட்டாம் இடத்துல இருப்பதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கான பேச்சுவார்த்தை தள்ளி போகும். வியாபார விஷயத்துல நீங்க அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகள்ல மிகவும் கவனமாக நீங்க செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில் உத்வேகம், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தினமும் நீங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.